அனைவருக்கும் காலை வணக்கம். டிசம்பர் ஒன்பதாம் தேதி திங்கள்கிழமை. உலகப் புகழ்பெற்ற ஆங்கில கவிஞர் ஜான் மில்டன் பிறந்த தினம் இன்று. உலக புகழ்பெற்ற கவிஞர், ஆங்கில கவிஞர் ஜான் மில்டன். இந்த ஜான் மில்டன் மில்டன் அப்படின்ற ஒரு கவிஞர் நம்ம கேள்விப்படுவோம். அவர் எந்த நாட்டுக்கார், எந்த ஊருக்காரன்னு கேட்டால் தெரியாது. மில்டன் இங்கிலாந்தை சேர்ந்தவர். இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் ஆயிரத்தி ஆறு அறுநூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்தார். தந்தை ஒரு டாக்குமெண்ட் ரைட்டர், அதாவது பத்திரம் ஸ்டாம்ப் பேப்பர் எழுத் எழுதுகிறவர். கவிஞர் கவிஞராகவும் இருந்திருக்கிறார். தந்தை வந்து படிக்கும்போதே மில்டனும் கவிதைகள் எழுதி வந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் பெறுறார். கிரேக்கம், லத்தீன் பதினேழாம் நூற்றாண்டிலேயே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முது முதுகலை பட்டம் பெற்றிருக்கார். அப்போ கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் பதினேழாம் நூற்றாண்டிலே இருந்திருக்கு. கிரேக்கம், லத்தீன், இத்தாலி, பிரெஞ்சு உள்ளிட்ட மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். ஷேக்ஸ்பியர் ஷேக்ஸ்பியர் மீது அளவற்ற மதிப்பு கொண்டிருந்தார். கிறிஸ்துவ மதம், பைபிளில் ஆழ்ந்த அறிவு பெற்றவர். அவரது ஆழமான இந்த அறிவுதான் பின்னாளில் உலகமே போற்றி கொண்டாடும் பல படைப்புகளை உருவாக்க வேண்டும் என்று இவருக்கு உதவியது. படித்து முடித்த பிறகு பாதிரியாராக வேண்டும் என்பதே இவரது ஆசை. படித்து முடித்தவர் எந்த வேலைக்கும் செல்லாமல் இருந்தார். நூல்கள் வாசிப்பதில் அதிக நாட்டம் இருந்ததால் ஏராளமான அரிய நூல்களை வாசித்தார். பிரான்ஸ், இத்தாலி உட்பட பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணமும் மேற்கொண்டார். இப்பயணத்தில் விஞ்ஞானி கலீலியோவை சந்தித்தார். இதை தனது வாழ்வாழ்வில் வாழ்நாளின் முக்கியமான நிகழ்வாக கருதினார். இது குறித்து பாரடைஸ் லாஸ்ட் என்ற அமரகாவியத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பேரடைஸ்னா சொர்க்கம், தவறவிடப்பட்ட, லாஸ்ட் அல்ல தொலைந்து போன ஒரு சொர்க்கம். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொம்போதில் நாடு திரும்பியதும் பன்மொழி புலமை பெற்றவராக, அற்புத கவிஞராக அசாதாரண திறனை வெளிப்படுத்தினார். ஏராளமான கவிதைகளை எழுதினார். On the Morning of Christ Nativity and Shakespeare போன்ற கவிதைகள் இவரது ஆரம்பகால படைப்புகள். உரைநடையிலும் முத்திரை பதித்தார். The Doctrine and Discipline of Divorce the Doctrine and Discipline of Divorce மற்றும் of education, philosophy and politics, history of Britain என பல படைப்புகள் இவரது கற்பனையில் வடிவம் பெற்றன. மறைந்த நண்பர் எட்வர்டு கிங் நினைவாக லிசிடஸ் என்ற இரங்கற்பா எழுதினார். அது ஆங்கில இலக்கிய இரங்கற்பாக்களிலேயே இரங்கற்பாக்களிலேயே தலை சிறந்ததாக கருதப்படுகிறது. இவர் சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் கூட. இங்கிலாந்தில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதில் புரட்சி வெடித்தது. மன்னராட்சி முடிவுக்கு வந்து ஜனநாயகத்துக்கான போராட்டங்கள் எழுந்தன. இங்கிலாந்தில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதில் புரட்சி வெடிக்குது. மன்னராட்சி முடிவு வந்து ஜனநாயகத்துக்கு அப்போ தான் பதினேழாம் நூற்றாண்டு தான் தலை தோங்கப்படுகிறது தலை தோங்குது ஜனநாயகத்துக்கான போராட்டம். மன்னராட்சிக்கு எதிராக பல கட்டுரைகள் எழுதினார். முழுநேர அரசியலில் ஈடுபட்டார். அப்போது இவரது பார்வை பாதிக்கப்பட்டது. கண்களுக்கு அதிகம் வேலை கொடுக்கக்கூடாது என்று மருத்துவர்களின் எச்சரிக்கையை அலட்சியப்படுத்தியதால் பார்வை முற்றிலும் பறிபோனது. தன் பிள்ளைகள், உதவியாளர்களிடம் புத்தகங்களை படிக்கச் சொல்லி கேட்பார். படைப்பு பணியையும் நிறுத்தவில்லை. அதன் பிறகுதான் இவர் மாஸ்டர் பீஸ் எனப்படும் படைப்பான பாரடைஸ் லாஸ்ட் என்ற காவியத்தை படைத்தார். உலகின் மகத்தான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் இந்த காவியம் அந்த நாளில் பெரும் வரவேற்பை பெறவில்லை. Samson Agonistes Samson Agonistes Agonistes என்ற நாடக நூல் இவரது இறுதி படைப்பு. ஆங்கில கவிஞர்களில் அதிகம் உவமைகளை படமே பய பயன்படுத்தியவர் இவரே என கருதப்படுகிறது. இவரை வழிகாட்டியாகவும் ஆதர்ச கவிஞராகவும் உலகம் முழுவதும் பலர் ஏற்றுக்கொண்டார்கள். அதில் William Wordsworth, William Blake, John Keats குறிப்பிடத்தக்கவர்கள். ஷேக்ஸ்பியரை இவர் நேசிச்சிருக்கிறார். இவரோட மாணவர்கள் William Wordsworth, William Blake, John Keats போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். உலக புகழ்பெற்ற ஆங்கில படைப்பாளியான ஜான் மில்டன் அறுபத்தாறு வயசு வரை உயிர் வாழ்ந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் மறைந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.